உங்கள் தோட்டத்து ஹோஸே வளைந்து தண்ணீர் வராமல் அடைத்துக் கொள்கிறதா? அல்லது வெயிலில் வெடிப்பு விடுகிறதா? தவறான ஹோஸ் ஐ தேர்ந்தெடுப்பது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதை கடினமாக்கும். இன்று இந்த பிரச்சனைகளை தீர்க்கும் சந்தையில் கிடைக்கும் ஆறு விதமான ஹோசைகளை பற்றி பார்ப்போம். நவீன வீடுகளுக்கு மிகவும் பிரபலமான முதல் தேர்வு பிரெய்டட் பிவிசி ஹோஸ் ஆகும். எளிதில் மடங்கும் மலிவான ஹோஸ்களை போலல்லாமல் இந்த வண்ண அல்லது கண்ணாடி போன்ற ஹோஸ்களில் நைலான் வலை பின்னல் இருப்பதை காணலாம். இது ஹோஸ்க்கு வலிமையை தருகிறது. அதனால் மோட்டார் பம்புகளில் இருந்து வரும் அதிக அழுத்தத்தை இது தாங்கும். மேலும் ஹோஸே வளைந்து தண்ணீர் வராமல் தடுக்கும் பிரச்சனையை இது பெருமளவு குறைக்கிறது. வன்பொருள் கடைகளில் மலிவான விலையில் கிடைக்கும் ஒரு பொதுவான வகை ஜீப்ரா அல்லது ஸ்ட்ரைப்டு ஹோஸ் ஆகும். நீலம், வெள்ளை அல்லது பச்சை நிற கோடுகளுடன் இது காணப்படும். இது மிக குறைந்த எடை உள்ளது. ஆனால் இது எளிதில் மடங்கிவிடும். மேலும் வெயிலில் நீண்ட நேரம் கிடந்தால் எளிதில் உடைந்துவிடும். வாளிகளில் தண்ணீர் நிரப்புவது போன்ற சிறிய வேலைகளுக்கு மட்டுமே இது பயன்படும். அடுக்குமாடி குடியிருப்புகளில் இடப்பற்றாக்குறை உள்ளவர்களுக்கு எக்ஸ்பேண்டபிள் அல்லது மேஜிக் ஹோஸ் ஒரு சிறந்த தீர்வாகும். இதில் தண்ணீர் இல்லாத போது இது சுருங்கிய துணி போல இருக்கும். ஆனால் தண்ணீர் வந்தவுடன் இது தனது நீளத்தை விட மூன்று மடங்கு விரிவடையும். இது மிக குறைந்த எடை கொண்டது. வேலை முடிந்ததும் தானாகவே சுருங்கிவிடும். பெரிய ரீல் வைக்க இடமில்லாத சிறிய பால்கனிகளுக்கு இது ஏற்றது. இடத்தை மிச்சப்படுத்தும் மற்றொரு வகை ஃபிளாட் கார்டன் ஹோஸ் ஆகும். விவசாயத்தில் பயன்படும் ரெயின் ஹோஸை போல இதுவும் காலியாக இருக்கும்போது தட்டையாக இருக்கும். தண்ணீர் வரும்போது மட்டுமே உருண்டையாக மாறும். இதை சுருட்டி வைக்கும் டிராலிகளில் பயன்படுத்துவதற்காகவே இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தோட்டம் அழகாக இருக்கும். தமிழ்நாட்டின் கடுமையான வெயிலில் நிரந்தரமாக வெளியிலேயே கிடக்க வேண்டும் என்றால் ஹெவி டியூட்டி ரப்பர் ஹோஸ் பலமான தேர்வாகும். இதை இழுத்துச் செல்வது சற்று கடினம் மற்றும் விலை அதிகம். ஆனால் பிளாஸ்டிக் ஹோஸ்களை விட தடிமனான ரப்பர் சூரிய ஒளியை, அதாவது யூவி கதிர்வீச்சை நன்கு தாங்கும். இது எளிதில் உடையாது. பெரிய தோட்டங்களுக்கு இது நீண்ட கால முதலீடாக இருக்கும். தண்ணீரை மிச்சப்படுத்த விரும்புபவர்களுக்கு, குறிப்பாக காய்கறி தோட்டங்களுக்கு சோக்கர் ஹோஸ் சிறந்த தேர்வாகும். மறுசுழற்சி செய்யப்பட்ட ரப்பரால் செய்யப்பட்ட இதில் நுண்ணிய துளைகள் இருக்கும். இதன் மூலம் ஹோஸ் முழுவதும் தண்ணீர் மெதுவாக கசிந்து மண்ணில் இறங்கும். இது ஆவியாகி தண்ணீர் வீணாவதை தடுப்பதுடன் செடிகளின் வேர்களுக்கு நேரடியாக நீர் பாய்ச்ச உதவும். சரியான ஹேஸை தேர்ந்தெடுப்பது உங்களிடத்தையும் வெயிலளவையும் பொறுத்தது. உங்கள் வீட்டில் எந்த வகை ஹேஸை பயன்படுத்துகிறீர்கள்? கருத்துக்களில் பகிருங்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு எங்களது சேனலை பின்தொடருங்கள்.